லிவிக் மேப் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து ஒரு சீக்ரெட்டான ஒரு ட்ரிக் பிளேஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு M416-உம் ஒரு 6Xும் கிடச்சிச்சின்னா எவ்வளோ தூரம் தெரியும்னு பார்த்துங்க. ஸ்கோப் போட்டு பார்த்துட்டா இப்போது அங்கே ஸ்மோக் போட்டிருக்க இடம் தெரியுதா? இங்கேருந்து ஈஸியாக நம்ம வேற எங்காவது அடிக்கிற கீழ் திருடலாம், இருக்கிற எனிமீஸை ஸ்பாட் பண்ணலாம். இந்த இடம் நமக்கு ஒரு ஓடிஎம் கியர் மட்டும் கிடச்சிருச்சுன்னா இது மேலே வந்து ஈஸியாக இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா செகண்ட் நம்பர் கீழே, இப்போ பார்த்தீங்கன்னா செகண்ட் நம்பர் 3 நம்பர் வந்து இங்கே நின்றுருக்காங்க. இதை ஓப்பன் பண்ணி எடுக்கணும் அப்படின்னா ரைட் சைடில் வந்து ஒரு லிவர், ரைட் சைடு கீழே ஒரு லிவர் இருக்குது. அப்புறம் லெஃப்ட் சைடில் கீழே ஒரு லிவர் இருக்கும். அதை போய் ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னாலே இது ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் தான் டைட்டன் சிரிஞ்செல்லாம் கிடைக்கும். இப்போ வந்து ரெண்டாம் நம்பர் பொறுக்கிட்டு இருக்காரு. இப்போ ஒன்றாம் நம்பரை பார்ப்போம். பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருந்து அங்கேருந்து அடிச்சுட்டு இருக்காங்க. இப்போ மூணாம் நம்பரில் வந்து ஸ்பெட் பண்ணோம் அப்படின்னா மூணாம் நம்பர் என்ன பண்ணுறாருன்னா அவரும் 3xஐ போட்டு தரையை பார்த்துட்டு இருக்காரோ. இப்போ அவருமே இங்கேருந்து லாங்கில் பார்க்குறக்காக பிளான் பண்ணிட்டு இருக்காரு. பார்த்துங்க, பார்த்தீங்கன்னா ஓடிஎம் கீரை போட்டு இங்கேருந்து எனிமீஸை அடிக்க போகிறாருன்னு நினைக்கிறேன். நேராக கேஸை வந்து ஃபுல் பண்ணிட்டாரு. நெக்ஸ்ட்டு நாலாம் நம்பர் இங்கேருந்து ஓடிஎம் போட்டு வந்து ஓடிஎம் கீர் கிடச்சிருச்சுன்னா நம்ம இந்த மாதிரி வந்து ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி கொஞ்சம் லாங்கெல்லாம் போகலாம். நாலாம் நம்பர் 0 கில்லு, மூணாம் நம்பர் 2 கில்லு, ரெண்டாம் நம்பர் 1 கில்லு, ஒன்றாம் நம்பர் 2 கில்லு. பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருந்துட்டு எவ்வளோ தூரம் வந்து 6x போட்டு பார்த்தா தெரியுதுன்னு பாருங்கள். இப்போ வந்து ரெண்டாம் நம்பர் டைட்டனாக மாறிட்டார். டைட்டன் போகிறாரு. டைட்டன் எப்படி அடிப்பாங்க அப்படிங்கிறத பிஜிஎம்ல வந்து காமிச்சு தர போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா டைட்டன் வந்து எனிமியை தேடி போகிறாரு. டைட்டன் மிதிச்சாலும் காடி உதச்சான். இப்போ டைட்டனில் போய் எங்கெங்கே எனிமீஸ் இருக்காங்க அப்படின்னு பார்க்குறாங்க. இந்த மாதிரி அடிக்கிறப்போ கீழே எனிமீஸ் இருந்தாங்கன்னா இப்போ ரெட் கலரில் வந்து காமிக்கும் பாருங்கள். இப்போ ஒருத்தர் சாவறான், அந்த காமிக்குதா? இப்போ டைட்டனை சுடுறாங்க. கீழே ஒருத்தர் இருக்கான் பாருங்க எனிமி. சின்ன எருமாறு தெரியுறானா அவன் வந்து டைட்டன் அடிச்சிட்டான். டைட்டன்ல இருந்தவன் கீழே இறங்கி செத்தான். யார் இதாங்க டைட்டன் இறக்கி விட்டுச்சு அப்படின்னா நம்மளை உடனே அடித்து கொன்றுவாங்க. அதை நம்ம பார்த்துட்டு தான் ஆடணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து நம்பர் அங்கேருந்து கவர் வெளி கீழே பாட்டு ஓடி வருது, பாட்டை அடிச்சுட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு மூணாம் நம்பர் வந்து எனிமி அடிக்க போயிருக்காரு. பட் எனிமியும் பயங்கரமாக தரையில் படுத்து அடித்தான். ஆனால் அவனை சாவடிச்சுட்டு ரீகால் டவரை பார்த்து போயிட்டுருக்காரு. நம்பர் 1 பார்ப்போம். நம்பர் 1 வீட்டு மேலே ஏறி நின்று இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஷ்கரஸ்டில் இருக்குது. மேபி இங்கே எனிமீஸ் இருக்காங்களான்னு பார்ப்போம். ஒருத்தன் ஓடி வரான். I think 60ல் வருவான்னு நினைக்கிறேன். 60 ஈஸ்ட் 60ல் வரக்கான சான்ஸ் இருக்குது.
லெஃப்ட் சைட்லேருந்து வந்து 1ஆம் நம்பர் அடிப்பான் பாருங்க. சொன்னானா கரெக்டாக லெஃப்ட் சைட்லேருந்து வந்து அடிப்பான்னு அடிச்சிட்டானா. இப்போ 3ஆம் நம்பர் வந்து ப்ரொடெக்ஷனுக்கு வந்துட்டார். ஒரு காக்டெயில தூக்கி போட போனதுனால உடனே அந்த எனிமி நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ 2ஆம் நம்பர் வந்து ஒரு ஓரமாக படுத்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. இவர் இப்போ அந்த நாக் அவுட்டை அழுத்தி விடலாம், ஆனால் ரீகால் பண்ணணும், டீமை காப்பாற்றணும்னு சொல்லி திரும்பி ஓடுறாரு. 4ஆம் நம்பர் என்ன பண்ணுறாங்க, 4ஆம் நம்பர்கிட்ட ஓடிஎம் இருக்குது, ஓடிஎம் போட்டு ரீகாலுக்கு போயிட்டு இருக்காங்க. இந்த டைமில் இந்த 3ஆம் நம்பர் அங்கே ஃபைட் எடுப்பாரா இல்லையே, திரும்பி ஓடி வந்துட்டாருப்பா. இப்போ பாருங்க திரும்பி ஓடுவார், அடிக்க போறாருன்னு நினைக்கிறேன். என்ன படுத்துட்டாரு 2ஆம் நம்பர். அரே முத்துசெல்வம் போய் அடிங்க ப்ரோ. போமாட்டாரு போல இருக்கே. தலைவன் நைட்டு கொஞ்சம் தூங்கல, அதனால படுத்து தூங்கிட்டு அப்புறம் போலான்ட்டு. இப்போ பாருங்க கிளியரா வியூவில் எனிமி இருக்கான், அடிப்பாரா? இன்னும் சுட மாட்டேங்கிறாரு. கரெக்டாக அவர் பக்கத்திலேயே வந்து 3ஆம் நம்பர் ஜம்ப் பண்ணிருக்காரு. அவரை பார்ப்போம். யுசியில் 25 புல்லட் தான் ரிஸ்க்கு. பட்டுன்னு ஒருக்க அடிச்சு பாடினா அடிச்சிருவாங்க. அங்கேருந்து 1ஆம் நம்பர் கவர் கொடுத்து இவனை அடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். 1 2. இப்போ 2ஆம் நம்பர் எணிச்சு ஓடுறாரு. 3, அடுத்ததா 4. இப்போ 4ஆம் நம்பரோட ஆக்டிவிட்டிஸ் பார்ப்போம். ஒரு வேளை லூட் அடிக்க போகிறாங்களா அந்த பாக்ஸ்க்கு நினச்சேன், அதில் எதுவுமே இல்லை, அதனால் திரும்பி ஓடுறாங்க. இப்போ நம்பர் 3 அவர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே லூட்டு தான் கிடைக்குமான்னு எனிமி பாக்ஸில் தேடிட்டு இருக்காரு. மேபி எதுவும் கிடைக்கலன்னு நினைக்கிறேன். 11 1 பேக் தான் வச்சுருக்காரு. நெக்ஸ்ட் நம்பர் 2 கிட்ட வந்து ஒரு M762வும் UMP இருக்குது. ரெண்டுமே வந்து ஷார்ட் அவ்வளோவா பர்ஃபார்மன்ஸ் இல்லாததான். UMP கொஞ்சம் நல்லா இருக்கும், ஆனால் பவர் கம்மியாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்பர் 1 கிட்ட M416உம் அப்புறம் UMPயும் கலர்ஃபுல் UMP இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஓடிஎம் போட்டு போகிறத பார்த்துருக்காங்க. மேபி இந்த 1ஆம் நம்பர் வந்து ஹேக்கராக இருக்க சான்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஹெவாக் டை வந்து அதிகமாக வாங்கியிருக்காங்க சான்ஸ் இருக்குது. ஏன்னா எனிமி அவ்வளோ தூரத்தில் போகிறான், இங்கேருந்து ஸ்கோப்பே போடாமல் பார்த்துருக்காங்க. நெக்ஸ்ட் அடிப்பாங்களான்னு பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அவங்களுக்கு 4 கில் இருக்குது. இது வரைக்கும் 443 மேட்ச் ஆடி 104 மேட்ச்சில் சிக்கன் டின்னரும் 418 மேட்ச்சில் டாப் 10ம் வந்திருக்காங்க. அது போக 1644 பேரை கொன்று இருக்காங்க. 3.72 கேடி இருக்குது. அடுத்ததாக செல்வமுத்து, இவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா 443 மேட்ச் ஆடி 77 மேட்ச் வின் பண்ணியிருக்காரு. 416 டாப்பு, 557 மேட்ச், 556 பேரை கொண்டிருக்காரு. 1.26 கேடி. அடுத்தா பார்த்தீங்கன்னா அல்ஃபால்ஃபா, அவர் பார்த்தீங்கன்னா 393 மேட்ச் ஆடியிருக்காரு. 98 மேட்ச் வின்னு, 373 மேட்ச் டாப் 10, 1292 பேரை கொன்று 3.29 கேடியில் இருக்கார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிவில் குயின், இவங்க பார்த்தீங்கன்னா 189 மேட்ச் ஆடி 26 மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. 153 டாப் 10, 373 பேரை கொண்டிருக்காங்க. 1.98 கேடி இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்பர் 1 இங்கேருந்து வந்து எனிமி, அந்த பாறைக்கு பேக்கில் ஒரு எனிமி இருக்கான், அவனை அடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ ஜோனில் வந்து அவன் வேறு வழி இல்லாமல் ஓடி வந்து அடி வாங்க போகிறான். அந்த கல்லுக்கிட்ட இல்லாமல் நேராக அந்த மரத்துக்கிட்ட வந்துட்டான். பட் கல்லு லூட்டான், அவனை வந்து கொண்டுட்டாங்க சன்ஷைனை. இன்னொருத்தனும் இருக்கான். யாரோ ஓடிஎம் போட்டு வர்றாங்க. இவங்க ஓடிஎம் போட்டு எஸ்கேப் ஆகுறாங்க. பாருங்க, மறுபடியும் ஒரு ஹைட்டான ஒரு பிளேஸு. ஓடிஎம்ல இருந்து ரிலீஸ் பண்ணுறப்போ கொஞ்சம் லாங் தூரம் போனோம்னா பேராஷூட் ஓப்பன் பண்ணோம்னா டப்புன்னு கொஞ்சம் தூரத்துக்கு போகும். அது ஈஸியாக, அது ஒரு சூப்பர் ஐடியா தான். இந்த மேட்ச் கண்டிப்பாக உங்களுக்கு சிக்கன் டின்னர் கிடைக்கும். ஏன்னா இந்த டீமுக்கு வந்து சிறப்பான ஐடியாஸ் கொடுத்து அனுப்பியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா முத்துசெல்வம் நாக் அவுட் ஆக போகிறாரு, பார்த்துக்குங்க. அது வீட்டுக்கு மேலே இருக்கிற கட்டையை போய் சுட்டுட்டாரு. நெக்ஸ்ட் அல்ஃபா அல்ஃபா வந்து இங்கிருந்து ஒரு பாறைக்கு பின்னாடி கவர் எடுத்து பார்த்துட்டு இருக்காரு. பட் பார்த்தீங்கன்னா இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க? 10 பேர், இன்னும் 6 பேர் இருக்காங்க இவங்களுக்கு ஆப்பனண்ட்டாக. இங்கிருந்து அவர் ஓடிட்டு இருக்காரு. நெக்ஸ்ட்டு டிவில் குயின் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வீட்டு ஓட்டு மேலே ஏறி நின்று டிபியை வச்சு எத்தனை ஓட்டில் லைன் இருக்குன்னு எண்ணிட்டு இருக்காங்க.
இன்னும் 5 பேர் தான் இருக்காங்க. சரி, அவங்க எண்ணி முடிக்கட்டும். அடுத்தது அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜோன்லேருந்து உள்ள ஜோனுக்குள்ளே ஓடணும். பட் அவர் சைடு எனிமீஸை காணோம். எனக்கு இந்த முத்துசெல்வம் வந்து உள்ள வீட்டுக்குள்ளே இருந்து வெயிட் பண்ணிட்டுருக்காரு. இங்கே வந்து நம்பர் 1 டார்லா என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அந்த கேப் வழியாக தான் ஆளுங்க வருவாங்களா அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்ருக்காங்க. ஜோன் வந்து குறுகிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு மேலே இருப்பானோ செகண்ட் நம்பர் பார்க்குறாரு. இப்போ தேர்ட் நம்பர் இங்கேருந்து ஒருத்தனை அடித்து கொண்டாரு. இப்போ 4x4 match வந்து உள்ளே நடக்க போகுதுங்க. இப்போ டிவில் குயினை பார்ப்போம். கைப்புள்ள இப்படித்தான் குனிஞ்சே ஓடுறாங்க. ஒருவேளை முதுகு வலியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, அப்படி பார்த்தீங்கன்னா அடி விழுகுது. ஐயோ, ரிசர்வேஷன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டார்லா நம்பர் 1 வந்து மேலே விண்டோ வழியாக உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க எனிமியை. இப்போ டெவில் குயினை நாக் அவுட் பண்ணிட்டாங்க. முத்து செல்வம் வீட்டுக்குள்ளேருந்து பார்த்துட்டு இருக்காரு. இப்போ உள்ள ஒருத்தரை அடிக்க போறாரு. ஐயோ, எனிமி முத்து செல்வத்தை முக்கோண வடிவத்தில் அடித்து கொன்றார். அடுத்து அவங்க எல்லாரும் டெத் ஆகி இப்போ லாஸ்ட்டாக டீமில் ஒரு அல்ஃபா மட்டும்தான் இருக்கார். இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கும் 3 பேர்த்துக்கும் நடக்க போகுது. சிக்கன் டின்னர் அடிப்பாரா இல்லை எனிமீஸ் கிட்ட அடி வாங்குவாரா அப்படிங்கிறத வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ தரையில் படுத்து கொஞ்சம் நடந்தால் சவுண்டு கேட்டுறக்கூடாது, தரையில் படுத்து படுத்து உருண்டு போகிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா டிபிபிலேருந்து எஃபிபிக்கு வந்து சேஞ்ச் பண்ணிட்டாரு. டிபிபினா தேர்ட் பர்சன், எஃபிபினா ஃபர்ஸ்ட் பர்சன் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்தில் அந்த ஸ்டிக் பாம்போட சவுண்ட் கேட்குது. ஸ்டிக்கி பாம் கீழே தேடிட்டு இருக்கானுங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அது ஜோன் ஃபைட்டு மாதிரி தெரியுது கடைசிக்கு. ஏன்னா இப்போ அவங்களால மேலவும் வர முடியாது. இப்போ இவர் கீழே போகணுன்னா ஜம்ப் பண்ணணும். இவர்னால ஜம்ப் பண்ணி போக முடியும். இப்போ அதுக்குள்ளே ஜோனில் யாராவது செத்தாங்கன்னா ஓகே, இல்லைன்னா ஹீல் இருந்தால் தப்பிப்பார். வெளியே தேடிட்டு இருக்கானுங்க வெறி கொண்டு. ஜோன் வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ முடிச்சு விட்டாங்க, ஆப்போனன்ட் ஜெயிச்சிட்டாங்க. இப்போ நம்ம டீம்மேட்ஸ் வந்து தோத்துட்டாங்க. இருந்தாலும் போராட்டமான ஒரு மேட்ச் இது. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். PUBG video பார்க்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.